ஈஸ்டர்ன் டொனெட்ஸ்க் பகுதியில் ரஷ்யா பெரிய அளவு படைகளை குமிக்க ஆரம்பிக்குது. எவ்வளவு அப்படின்னா ஏறக்குறைய ஒரு லட்சம் வீரர்களை தாண்டி அந்த பகுதியிலேருந்து முன்னேறி போகிறதுக்கு ஒரு இராணுவத்தை அங்கே களத்தில் இறக்கியிருக்கு. அதாவது ரஷ்ய இராணுவம் பெரும் எண்ணிக்கையில் களத்தில் இறங்கியிருக்கு. ஒரு லட்சம் வீரர்களுக்கு மேலே அந்த பகுதியை குறி வச்சு இறங்கியிருக்கார்கள். ஏன்னா அது ஈஸ்டர்ன் டொனெட்ஸை முற்றிலும் கைப்பற்ற போகிறார்கள். அதுக்கு அடுத்து உள்ள ஜோனை நோக்கி நகர்ந்துருவார்கள் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய தகவல். இது வந்து மிகப்பெரிய அடி. காரணம் என்ன, இனிமேல் பேச்சுவார்த்தையெல்லாம் அந்த பகுதியை விட்டுற வேண்டியதான், விட்டுட்டு மற்ற பகுதி பேச்சுவார்த்தைக்கு போ அப்படின்னு சொல்லி பற்றி விட்டுருவாங்க. இவ்வளவு சட்ட சிக்கல் இருக்குது. இந்த சட்ட சிக்கலுக்கு மேலே இருக்கக்கூடிய விஷயந்தான் தொடர்ந்து அணு ஆயுத ஏவுகணைகளை தட்டி விட்டுக்கிட்டே இருக்குது. அதை கவுண்டர் பொசிஷன் எடுக்க முடியாமல் அமெரிக்காவே தடுமாறுது. அமெரிக்கா தடுமாறுது. அதே சமயம் அதை வெளிக்காட்டிக்க முடியுமா? அண்ணன் அதனால் பிஸியாக வெனிசுலா பக்கம் போயிட்டாங்க. வெனிசுலாவை பிடிச்சே தீருவேன் அப்படின்னு ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் சூடையத்தாம் சத்தியம் பண்ணிட்டார். அப்போ கொஞ்ச நாள் ஆப்சண்ட் ஆயிரும் அமெரிக்கா அப்படிங்கிற பயம் உக்ரைனுக்கு வந்தால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. காரணம், யுத்தத்தில் இருக்காங்க, அமெரிக்காவை நம்பி இருக்காங்க. அமெரிக்கா ஆயுதங்கள் வரல அப்படின்னா ஜோலி முடிஞ்சிச்சு. உக்ரைன் அதிபருக்கு வேற ஒரு கவலை அடிஷ்னலாக இருக்கும். அமெரிக்கா ஆஃப்ஷோர் அக்கௌண்ட்டை நிரப்பாமல் விட்டுருச்சுன்னா என்ன பண்ணுவேன் நான் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இந்த யுத்தம் நின்றுமே அப்படின்னு ஐரோப்பா பயப்படுறாங்க. பயந்தது மட்டும் இல்லை, சகுனி தன்னால் தெரிஞ்சதும் தனக்கு பிடிச்ச வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளவு நாள் அவனுங்க செஞ்சது என்ன, நல்லா யுத்தம் நிற்கிற ஸ்டேஜுக்கு போகும். ஜெலன்ஸ்கியை கூட்டிகிட்டு போய் உட்காந்து நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோம், சரிடா நீங்கள் இருப்பீங்கடா, உக்ரைன் இருக்குமா, அதெல்லாம் தேவை கிடையாது. சரி ஆயுதங்கள் கொடுப்பியா, அதுவும் தேவை கிடையாது. ஏற்கனவே ரோட் மேப்பில் என்ன வருமோ அது வந்துடும். அமெரிக்கா வரமாட்டான், வரமாட்டானா போட்டோம், அந்த இடத்த நீ ரீப்ளேஸ் பண்ணுறியா, ம் பண்ண மாட்டேன். அப்புறம் ஏன்டா பத்து பதினஞ்சு நாள் கூட்டிகிட்டு வந்து ரகசியமாக பேசிக்கிட்டே இருந்த அப்படின்னா, பத்து பதினஞ்சு நாள் யுத்தம் நிற்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ பத்து பதினஞ்சு நாளில் கொழுந்து விட்டு எரியுதுல, அமெரிக்கா ப வேறு எங்கேயோ போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்துட்டான், இனி அவன் பொறுப்பு அப்படின்னு ஜெலன்ஸ்கியை கொடுத்துட்டு போயிடுவாங்க. நம்ம இப்போ பார்க்கும்போது காமெடி மாதிரி தெரியும், ஆனால் ஆக்சுவலாக மூணு வருஷமும் இதான் நடக்குது. இப்போவும் அதை தான் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் பயம் கூடியிருக்கு. பயம் கூடினனால ரகசியமாக, அதாவது ரெண்டு தியரி ஓடிக்கிட்டு இருக்குது. அவங்க நாட்டு ஏஜென்சி தான் பிரேக் பண்ணுறாங்க, எது ஐரோப்பா ஏஜென்சி தான் பிரேக் பண்ணுறாங்க. அதாவது ஐரோப்பிய தலைவர்கள் எல்லாரும் ஒன்று கூட போகிறார்கள். ஆனால் அந்த இடமும் ரகசியமாக வைக்கப்படும், அந்த கூட்டத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறது ரகசியமாக வைக்கப்படும். எந்த அளவுக்கு அப்படின்னா யாருக்குமே, அதாவது வரக்கூடிய தலைவர்களுக்கே செல்ஃபோன் அலௌடு இல்லை.
அந்த அளவுக்கு ரகசியம். அதே மாதிரி இங்கே போக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வரக்கூடாதுன்ட்டாங்க. சரி வந்துட்டு போகும்போது சொல்லலாமான்னு கேட்டால் அதுவும் சொல்லக்கூடாது அப்படின்ட்டாங்க. ஏலே அப்போ நீங்கள் கூடி பேசுனதையாச்சும் வெளிப்படையாக அறிவிப்பீங்களாடா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. அப்போ இந்த பத்து நாள் ட்ராமாவை ரகசியமாக வச்சுக்கலான்னு பார்க்குறேன். இவனுங்க எங்கிட்டாச்சும் ஒரு மணி நேரம் உட்காந்துப்புட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஏஜென்சிகளை விட்டு வாசித்து தள்ள வேண்டியது. இருந்தாலும் பயப்பிள்ளைகளுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. என்ன ரகசிய இடத்துக்கு போயுமாடா பயம் அப்படின்னா ஆமாம் அப்படிங்கிறார்கள். காரணம் ரெண்டாவது தியரி ஓடுது எல்லாமே. இப்போ மேலே பார்த்தா அந்த செட்டப் பூரா இருக்கும். தலைவர்களுக்கு பதிலாக ஒவ்வொரு நாட்டு பிரதிநிதிகள், வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் கீழே உள்ள அதிகாரிகள், அந்த ஹைராக்கி அப்படியே குறைச்சி வராங்களாமா. ஏன் அப்படின்னா திடீர்னு ரகசியமாக கூடி இந்த பக்கம் உக்ரைனுக்கு தெரிஞ்சது பிடிச்சது என்ன, பெல்கிராடில் போய் என்னத்தையாச்சும் சம்பவம் பண்ணுறது. யுத்த காலத்துக்குள்ளே ஒரு டசன் இடம் இருக்கும். இத்தனைக்கு இவனுங்க பழகுன இடம். ஏன்னா இவனோட சொந்த ஊருக்குள்ளே தானே யுத்தம் நடக்குது. அங்கே திட்டங்கள் தீட்டி பதுங்கி பாய வக்கு கிடையாது. ரஷ்யாவுக்குள்ளே போய் சம்பவம் செய்கிறேன்னு செய்ய போக ஐரோப்பா நினச்ச மாதிரி யுத்தம் அப்படியே விரிவாகும். ஆனால் இதுக்கு காரணம் நீந்தாண்டா அப்படின்னு ஐரோப்பா மேலே பாஞ்சிட்டா, ஐரோப்பிய தலைவர்கள் மேலே பாஞ்சிட்டா, அதுக்காக ஹைராக்கியில் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் கீழே உள்ள அதிகாரியை அனுப்பிச்சு விட்டா ஓரளவு சமாளிச்சிடலாம்ல. இந்த மாதிரி ஒரு எண்ண ஓட்டத்தோட ஒரு சந்திப்புக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கார்கள். எந்நேரமும் அது நடக்கலாம் அப்படின்னு பார்க்கப்படுது. அப்படி நடக்கிறக்குள்ளே ஈஸ்டர்ன் டொனட்ஸை மொத்தமாக முடிச்சு விடணும் அப்படின்னு ரஷ்யா இந்த பக்கம் பாஞ்சிக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா பிஸி, இதுலலாம் தலையிடுறதே இல்லை. ஏன்டா அப்படின்னு கேட்டால், என்கிட்ட அடிக்கடி கேட்ட கேள்வி டொமஹாக் மிசைல் தருவியான்னு தான், நான் தரமாட்டேன்ட்டனே. அப்புறம் எனக்கும் ரஷ்யாவுக்கும் என்ன பஞ்சாயத்து வரப்போகுது, யுத்தத்தில் அவனும் இருக்கான் இவனும் இருக்கான், முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி வெள்ளை மாளிகை கூலான கிளம்பிருச்சு. வெள்ளை மாளிகை எம்புட்டு சவுடாலு. அப்போ ட்ரம்ப்பு கிட்ட மைக்கப்பட்டால் அவர் எம்புட்டு சவுடாலா பதில் சொல்லுவார். ஐரோப்பாவுக்கு யுத்தம் நிற்கவே கூடாது, யுத்தம் நிற்கவே கூடாது. அதில் ரஷ்யா விழுகும்னு நினைக்கிறாங்களா, இல்லை இதே காரணம் காட்டி அமெரிக்கா விழுகும்னு நினைக்கிறாங்களா, இல்லை உள்ளூரில் அவர்களெல்லாம் ஒரு கெத்தை காட்டலான்னு நினைக்கிறார்களான்னு சத்தியமாக தெரில. ஏன் அப்படின்னா இந்த மூன்று விவகாரங்களுமே இந்த மூணு வருஷத்துல நடக்கலை. ரஷ்யாவும் விழப்போகிறதில்ல, அமெரிக்காவும் விழப்போகிறது கிடையாது, ரெண்டு பேரும் விழமாட்டாங்க. சரி, ஐரோப்பா கெத்தாக தெரியலாமான்னா யுத்தத்துக்கு முன்னாடி தான் ஐரோப்பா கெத்தாக தெரிஞ்சிச்சு. ஐரோப்பிய யூனியன் ட்ரேடு வேணுமா வேணாமா அப்படிம்பாங்க. எதுக்குடா திடீர்னு வந்து கேட்குற அப்படின்னா, உங்கள் ஊரில் ஏதோ சண்டையாமே அப்படிம்பாங்க. டேய், எங்கள் ஊரில் சண்டையே இல்லை. இல்லை இல்லை சண்டை அதை நான் விசாரிக்கணும். ஏழே பட்டிமன்றத்தில் ரெண்டு சைடு காரசாரமாக பேசிக்கிட்டாங்கடா, அதெல்லாமாடா சண்டை, ஆ அங்கே உரிமை ஏதோ மீறப்பட்டுச்சு அப்படின்றவாங்க. என்னடா உரிமை? ஏதோ முன்னாடி பின்னாடி நாங்கள் பேரை போட்டுக்கிறோம், நடுவில் உரிமை வந்துருச்சுல.
எங்கள் எம்பிக்கள் குழு வரும் விசாரிக்கும் அப்படிலாம் அடம் பிடிப்பாங்க. ஏடா இப்படியே நடந்துச்சுன்னு கேட்கக்கூடாது. உள்ளூர் அரசியலில் தலையிடுவாங்க. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நீக்கினப்பெல்லாம் வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போனாங்க. சரி, பஹல்காம் தாக்குதலுக்கு வந்து ரவுண்ட் அடிச்சுட்டு போனியான்னு கேட்டால் அதுக்கு அட்ரஸே இல்லை, காணாமல் போயிட்டாங்க. அம்புட்டு சகுனித்தனம் ஐரோப்பிய யூனியனை வச்சுக்கிட்டு இவர்கள் பண்ணாத ரவுஸே கிடையாது, நாட்களும் கிடையாது, நாடுகளும் கிடையாது. அதனால் இப்போ இவனுங்களுக்கு ஸ்பெஷலாக எதுவும் பண்ணணுமான்னு கேட்டால் இப்போ அந்த ரவுசு ரவுடித்தனத்தையெல்லாம் மறந்துட்டு திரியிறாங்க. காரணம், உள்ளூரில் கடுமையான சிரமத்தில் இருக்கார்கள். அப்புறம் எதுக்கு தான் இந்த யுத்தத்தை தொடர்ந்து வளர்க்கணும்னு ஐரோப்பா நினைக்குது அப்படின்னு கேட்டோம்னா, நமக்கு தெரிஞ்சு எல்லா நாட்டுக்கும் கிறுக்கு பிடிக்கும், ஐரோப்பா மட்டும் விதிவிலக்கா என்ன? என்ன கிறுக்குன்னு கேட்கக்கூடாது, அரசியல் கிறுக்கு, அவ்வளோதான். ரஷ்ய எதிர்ப்பு இறங்கிப்புட்டோம், பின்வாங்க முடியாது. முதல்ல நம்ம இறங்கவே இல்லை, இறங்குற மாதிரி பாவலா தான் காட்டுறோம், பின்வாங்காத மாதிரி பாவலாவே காட்டுவோம், பாவலா மட்டுமே காட்டுவோம். அமெரிக்கா, உக்ரைன், ரஷ்யா அது ஒரு முக்கோண காதல் அப்படின்னு சத்தியமாக ரூம்குள்ளே உட்காந்து பேசுவார்கள். என்ன ஒன்று நம்மளை உள்ளே விட்டாலும் புரியாது. காரணம், அந்த மொழி எதுவுமே, ஐரோப்பிய மொழி எதுவுமே நமக்கு தெரியாது. உனக்கு தெரியாதுன்னு சொல்லு, எனக்கு தெரியும் அப்படின்னு நாலு பேர் நம்ம ஆட்கள் கிளம்பக்கூடும். கிளம்புனாலும் பரவாயில்ல, அடுத்த விவகாரம் வெடிக்கும்போது இங்கே விரிவாக பார்ப்போம். என்ன விவகாரம்னு கேட்கக்கூடாது. இந்த யுத்த சம்பந்தமாகவே சில முக்கியமான விஷயங்கள் வெடித்து செதறுது. உக்ரைனுக்குள்ளே தானே, வேற எங்கேயும் இல்லையே, வேற எங்கேயும் இல்லை.